லயோலா கல்லூரிக்கும் எங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தொப்புள் உறவு இருக்கிறது சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இந்த கல்லூரியும் தன்னுடைய கல்வி பணியை தொடங்கியது பெரியார் இந்த மண்ணில் எனக்கு மொழி பற்று கிடையாது நாட்டுப்பற்று கிடையாது இறை பற்று கிடையாது எனக்கு இருப்பதெல்லாம் மனிதப்பற்று மட்டும்தான் என்று முழங்கிய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் இந்த லயோலா கல்லூரி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட சாதாரண சாமானிய மக்களுக்கு கல்வி தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தன்னுடைய பணியை முதன் முதலாக துவங்கியது என்பது நமக்கும் இந்த லயோலா கல்லூரிக்கும் இருக்கின்ற தொப்புள் உறவாகத்தான் நான் கருதுகிறேன் எப்படி சுயமரியாதை ஏற்கம் படிப்படியாக வளர்ந்து எல்லா ஆதிக்கத்தையும் எதிர்த்து ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் இந்த மண்ணில் கடைசி மூச்சு வரை வாழ்ந்தார்களோ அந்த பணியை எப்படி இன்றைக்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் தொடர்கிறாரோ அப்படி அன்றைக்கு தொடங்கிய லயோலா கல்லூரி தன்னுடைய பணியை தொடர்ந்து தொய்வில்லாமல் ஏற்றத்துடன் செய்து வருகிறது என்பதை இந்த இரண்டும் தனித்தனியாக அல்ல ஒரே பாதையில் சுயமரியாதை இயக்கமும் லயோலா கல்லூரியும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நம்முடைய நக்கீரன் கோபால் அவர்கள் மிருதங்கத்தை போல அவர் ஒரு பக்கம் தொடங்குகிற போது வேகமாக தட்டினார் அப்புறம் பூடகமாக சொல்ல வேண்டியதெல்லாம் இன்னொரு கை தட்டுவதை போல மெலிதாக சொன்னார் சொல்ல வந்ததையும் சொன்னார் சொல்லாமல் உணர்த்த உணர்த்ததியும் இடத்தில உணர்த்தினார் நான் வந்திருக்கின்ற நாட்டுப்புற கலைஞர்களை எல்லாம் எப்படி பார்க்கிறேன் என்றால் நானும் சிறு வயதிலே நாட்டுப்புறத்தினுடைய பாடல்களை எல்லாம் கூட கேட்டவன் பிற்காலத்திலே படிக்கிற போது அதையெல்லாம் எண்ணி எண்ணி வைந்திருக்கிறேன் ஒரு மனைவி தன்னுடைய கணவன் சாகக்கூடாத வயதில் இறக்கக்கூடாத வயதில் இறந்து விட்டான் அவளுக்கு பெரிதாக எழுத படிக்க தெரியாது ஒப்பாரி பாடுகிறாள் ரோட்டா விளக்கி வச்சு ரோசாப்பு உள்ள வச்சேன் ரோட்டா கவுந்திருச்சே ரோசாப்பு வாடுறனே செம்பு விலக்கி வச்சு செண்பகப்பு உள்ள வச்சேன் செம்பு கவுந்திருச்சே செம்பகப்பு வாடுறனே ஒரு பெண்ணின் சோகத்தை எனக்கு அடிநாதமாக இருந்த வாழ்க்கை முடிந்து விட்டதே என்று சொல்லுவதற்கு எழுத படிக்க தெரியாத அந்த பெண் எவ்வளவு அருமையான உமையை சொன்னால் என்று நான் எண்ணி பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நாங்கள் எல்லாம் புதுக்கவிதையை காதலித்த நேரம் கோ எஜுகேஷன் என்று சொல்லுகின்ற இருபால் மாணவர்களும் படிக்கின்ற அந்த கல்லூரியில் எங்களுக்கே உள்ள அந்த இளமை துள்ளல் அந்த காதல் வேட்கை எங்களையும் அறியாமல் ஊமை குசும்பாக வெளிப்படும் புதுக்கவிதை வாயிலாக அப்போது கவிஞர் மேத்தா அவர்கள் ஒரு கவிதையில் இருந்தார் ஒரு பெண் குனிந்த தலை நிமிராது குடமெடுத்து நடக்கும் போது அங்கே தலும்பிக் கொண்டிருப்பது தண்ணீர் மட்டுமல்ல இளைய வாலிபரின் இதயமும் தான் நிறுவனர் நான் படித்துவிட்டு என்னுடைய பேராசிரியரிடம் கேட்டேன் ஐயா மிக அழகாக இருக்கிறது ஒரு பெண் குனிந்த தலை நிமிராது குடமெடுத்து வருகிற போது அங்கே தலும்பிக் கொண்டிருப்பது தண்ணீர் மட்டுமல்ல இளைய வாலிபரின் இதயமும் தான் இருக்கிறது நன்றாகத்தான் இருக்கிறது புது கவிதை ஆனால் இதை எங்கோ என்னுடைய வயலில் கேட்டதாக ஞாபகம் தண்ணீர் தனி வழியே போற தண்ணீர் தழும்புதடி எம்மனசு என்று ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்படி தெரியாத ஒருவன் பாடிய பாடல் இன்றைக்கு புதுக்கவிதை வடிவத்தில் வந்திருக்கிறதா என்று நான் காப்பி எடுத்தார்களா என்று கேட்காமல் கேட்டேன் அதற்கு என்னுடைய மறைந்த தமிழ் பேராசிரியர் சொன்னார் கருவை பழனிசாமி சொன்னார் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது கூடாது ராமாயணத்தில் சீதை அனுமனுக்கு நினைவூட்டுவாள் இலங்கைக்கு வருகிறான் அனுமன் சீதையை பார்க்கிறான் தேவி உங்களை பார்த்ததற்காக நான் பிராணிடத்தில் போய் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது சீதை சொல்லுகிறாள் முதலிரவில் ராமபிரான் எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார் என்ன வாக்குறுதி என்றால் உன்னை இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் முதலிரவில் ராமன் கொடுத்த வாக்குறுதி இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று கம்பராமாயணத்தில் வருகிறது அதைத்தான் வசந்த மாளிகையிலே கண்ணதாசன் எழுதினார் உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனிதான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன் என்று எழுதினார் சொல்லிவிட்டு சொன்னார் கண்ணதாசன் எங்கே நிற்கிறார் என்றால் அதோடு நிறுத்திருந்தார் பரவாயில்லை அது கம்பரோடு முடிந்திருக்கும் அடுத்த வரி போட்டார் பெண் பாடுவதைப் போல அந்த உள்ளம் இருப்பது என்னிடமே அதை உயிர் போனாலும் தரமாட்டேன் என்று எழுதினார் என்றார் ஆக எவ்வளவு பெரிய கவிதையாக இருந்தாலும் நாகரிகமான உலகமாக இருந்தாலும் அது கட்டமைக்கப்படுவது என்பது கிராமத்தில் இருக்கின்ற எழுத்து கிராமத்தில் இருக்கிற கலை கிராமத்தில் இருக்கிற பண்பாடு கிராமத்தில் இருக்கிறது தான் இவையெல்லாம் தமிழரின் நாகரிகம் என்று மாத்திரம் அவன் சொல்லிவிடக்கூடாது இது ஒடிசா வரை தொடர்கிறது கேரளாவில் கதகளி ஆந்திராவில வேறு பேர் ஒடிசாவில வேறு பேர் இது எங்கே போய் நிற்கிறது என்றால் இன்றைய தேவை எங்கே வருகிறது என்றால் இந்த கலைகள் எல்லா கலைகளும் திராவிடக் கலைகள் ஆரிய கூத்து அல்ல எனவே ஒரு பெரிய ஆபத்துக்கு நாம் சிக்கியிருக்கிறோம் என்று நம்முடைய கோபால் சொன்னார் சொல்ல வேண்டிய இடத்தில் கல்லை எரிய வேண்டிய இடத்தில் கரெக்டாக இருந்திருக்கிறார் ஏனென்றால் நாம் லயோனா கல்லூரியை கூடியிருக்கிறோம் நான் பெருமையோடு சொல்கிறேன் இந்த மண்ணில் எத்தனை மதங்கள் வந்தது இந்த மண்ணில் ஜைனம் வந்தது பிராகிருதம் பேசப்பட்டது பௌத்தம் வந்தது பாலி பேசினோம் அதற்கு பிறகு மராட்டியர்கள் வந்தார்கள் தஞ்சாவூர் வரை வந்தார்கள் மராட்டியம் பேசினோம் ஆங்கிலேயர்கள் வந்தார்கள் ஆங்கிலேயம் இங்கே கொற்றுக்கொள்ளப்பட்டது பாண்டிச்சேரிக்கு பிரெஞ்சு வந்தார்கள் அவர்கள் வந்தார்கள் வடவர்கள் வந்தார்கள் இந்து வந்தது இந்துஸ்தானி வந்தது இந்தி வந்தது ஏன் இஸ்லாமியர்கள் வந்தபோது இங்கே உருது வந்தது இத்தனை மதங்களும் இங்கே வந்தபோது யாரும் தமிழை அழித்துவிட வேண்டும் என்று எண்ணவில்லை என்ன முடியவும் இல்லை தமிழ் அழிந்து விடவும் இல்லை ஆனால் கிறிஸ்தவம் இங்கே வந்தது வந்ததற்கு பிறகு ஒரு புது மொழியை உண்டாக்க வேண்டும் என்று கூட கருதியதில்லை இருக்கின்ற இந்த மொழியை செம்மொழி என்று அறிவிப்பதற்கு எல்லா காரணிகளையும் எடுத்து கொடுத்த மதம் இந்த மதம் எனவே மதம் வருகிற போது அது மொழிக்கு இளையோராக இருக்கக்கூடாது இருக்க வேண்டியதில்லை என்கின்ற அந்த கருத்தியலோடு இங்கே கிறிஸ்தவம் வந்தது அதனால்தான் கிறிஸ்தவத்திலே தமிழ் இலக்கியத்திற்கு செழுமை சேர்க்கப்பட்டதே தவிர தமிழுக்கு எதிராக கிறிஸ்தவம் நிற்கவில்லை இன்னும் சொல்ல போனால் இந்த மண்ணில் படிக்காதே எழுதாதே காதால் கேட்காதே என்று சொல்லப்பட்ட காலத்தில் எழுத்தறிவை கல்வியறிவை கொண்டு வந்தது இங்கே கிறிஸ்தவம் அதற்காக நான் கிறிஸ்தவத்திற்கு போகணும் என்று சொல்ல மாட்டேன் நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் ஆனால் ஒரு மதம் என்று வருகிற போது இருந்து விட்டு போகட்டும் ரிலிஜியனஸ் அதுதான் அம்பேத்கர் சொன்னார் பெரியார் சொன்னார் எனக்கு மதம் வேணான் நான் புத்த மதத்துக்கு போறேன்னார் நீங்களும் வாங்கல் என்று பெரியாரை அம்பேத்கர் கூப்பிட்டார் கூப்பிட்ட போது பெரியார் சொன்னார் இல்லை இந்த மதத்தை நான் கடுமையாக விமர்சிக்க வேண்டுமானால் நான் இங்கேதான் இருக்க வேண்டும் நீங்கள் செய்வது சரி உங்களுக்கு இழிவு ஒழிய வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் தனியாக போகாதீர்கள் பல கோடி பேரை பல லட்சம் பேர் அழைத்துச் செல்லுங்கள் பௌத்தத்திற்கு என்று சொன்னார் சொன்ன நேரத்தில் அம்பேத்கர் சொன்னார் பெரியார் மதம் வேண்டாம் கடவுள் வேண்டாம் என்று சொல்கிறார் ஆனால் என்னுடைய உணர்வு ரிலீஜியன் சோஷியல் ஃபோர்ஸ் கேனாட் பி இக்னோர்ட் சமூகத்தை இணைப்பதற்கு ஒரு விசை வேண்டும் மதம் தேவை அந்த மதம் கடவுளோடு முடிச்சுப்படப்பட அவசியம் இல்லை ஆன்மாவோடு நரகத்தோடு கலக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது அம்பேத்கருடைய வாதம் ஆக எந்த வாதம் பெரியார் வாதமாக இருந்தாலும் அம்பேத்கர் வாதமாக இருந்தாலும் வந்திருக்கின்ற நாட்டுப்புற கலைஞர்களுக்கு சொல்லுகின்ற செய்தி எல்லாம் என்னவென்று கேட்டால் இந்த திராவிடத்திற்கென்று கலை உண்டு நாகரிகம் உண்டு பண்பாடு உண்டு கன்னடமும் கலிதெழுந்தும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று வள ஆயுடனும் ஆரியம்போல் உலக வளக்களிந்து தான் அப்போ மொழிகள் பிரிந்திருக்கிறது திராவிட கலைகள் திராவிடத்தினுடைய கலாச்சாரம் என்பது இன்றைக்கு நிலைத்து நீண்டு வாழ்ந்து கொண்டிருப்பது என்பதற்கு அடையாளம்தான் இந்த மேடையும் நீங்களும் நாணயமானவர்கள் ஒப்புக்கொண்டார்கள் சிபி ராமசாமி என்கின்ற ஒரு சமஸ்தர் அறிஞர் இருந்தார் திருவாங்குதூர் தேம திவான் அவர்தான் புனே பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக பணியாற்றினார் அதற்கு பிறகு வைஸ்ராய் கவுன்சிலில் அமைச்சராக இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இரட்டை ஆட்சி முறை வெள்ளைக்காரர்கள் ஆண்டு கொண்டிருந்த ஒரு அரசாங்கம் அந்த அரசாங்கத்தில் சட்ட அமைச்சராக இருந்தார் சி பி ராமசாமி ஒரு சமஸ்கிருத அறிஞர் திவானாக இருந்தவர் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக இருந்தவர் அமைச்சராக இருந்தவர் அவர் எழுதிய புத்தகத்தில் ஒப்புக்கொள்ளுகிறார் ஒப்புக்கொள்கிறார் இந்தியாவில் இரண்டு கலாச்சாரம் இரண்டு நாகரிகம் இருந்தது இரண்டு மதம் இருந்தது ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரியம் இன்னொன்று தமிழையும் தமிழை சுற்றி இருக்கின்ற தென்னக மொழிகளையும் கொண்ட திராவிடம் ஆரியத்திலே இருந்து சில பண்புகள் திராவிடத்திற்கு கூடி இருக்கலாம் திராவிடத்திலிருந்து சில பண்புகளை ஆரியம் எடுத்துக் ஆனால் இரண்டும் வெவ்வேறு குடும்பங்கள் வெவ்வேறு அடையாளங்கள் வெவ்வேறு கலாச்சார பண்பாட்டு கூறுகளை கொண்ட இரண்டு இனம் என்று அவர் ஒப்புக்கொண்டார் ராதாகிருஷ்ணன் ஒத்துக்கொண்டார் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் ஒப்புக்கொண்டார் சர்மா ஒப்புக்கொண்டார் அன்றைக்கு இருந்த ஆராய்ச்சிகள் எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள் ஏன் நீலகண்ட சாஸ்திரி ஒப்புக்கொண்டார் கே கே பிள்ளை ஒப்புக்கொண்டார் எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள் ஆரியம் என்பது வேறு திராவிடம் என்பது வேறு இரண்டுக்கும் இரண்டு மொழி அடிப்படையான சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட தமிழை அடிப்படையாக கொண்ட இரண்டு கூறுகள் பண்பாடுகள் உண்டு என்பதை ஒப்புக்கொண்ட காலம் போய் இன்றைக்கு திராவிடம் என்பதே போய் எல்லாம் ஒன்றுதான் அது மத தேசியம் என்று முன்னிறுத்துகின்ற ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம் இதை நான் இந்த மேடையில் குறிப்பிடுவதற்கு காரணம் படித்தவர்களுக்கு இன்றைக்கு அதை பற்றி அக்கறை இல்லை ஆனால் கலைத்துறையில வந்திருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த கலையாக இருந்தாலும் நாகரிகமாக இருந்தாலும் நீங்கள் கொண்டிருக்கின்ற நாட்டுப்புற கலைகளாக இருந்தாலும் இந்த கலைகள் எல்லாம் நம் மண்ணோடு வேரூன்றியவை இந்த மண்ணுக்கும் நமக்குமான உறவை கொண்டு செல்கின்ற அந்த அந்த பிணைப்பை அந்த சங்கிலி தொடரை நாம் இழந்து இன்றைக்கு படித்தவர்கள் தங்களை புழப்பிக் கொள்கிறார்களே மதவழி தேசியம் அதிலே போய் சிக்கிவிடுவோம் மதம் எப்போதும் தேசியமாக ஆனதில்லை மதம் தேசியமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அபுதாபி தனியாக இருக்கிறது துபாய் ஏன் தனியாக இருக்கிறது ஈரானுக்கும் ஏன் சண்டை நடக்கிறது ஒரே மதம் மதவழி தேசியம் என்றால் இஸ்லாமிய தேசியம் என்று சொல்ல வேண்டியது ஐராப்பாவுக்கும் மற்ற நாடுகளுக்கு சண்டை வருகிறது கிறிஸ்தவம் இரண்டு நாடுகளுக்கு இடையே சண்டை வரவில்லையா சிறுவை போர் எங்கே நடந்தது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிற உக்ரைன் போர் எந்த மதத்துக்கு நடக்கிற போர் மதம் எப்போதும் ஒரு தேசியமாக அமைவதற்கு வாய்ப்பே இல்லை இருக்கக்கூடாது இன்னும் சொல்ல போனால் பக்கத்திலே இருக்கின்ற அந்த நாட்டை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாகிஸ்தான் பிரிந்ததே ஒரு மதத்தை அடிப்படையாக வைத்து பாகிஸ்தான் பிரிப்பதற்கு காரணமாக இருந்த ஜின்னா அன்றைக்கு கிழக்கு வங்காளத்திலே போய் பேசினார் டாக்காவிலே போய் பேசினார் பேசியது யார் பாகிஸ்தானுடைய தேசத் தந்தை பாகிஸ்தான் பிரிவதற்கு காரணமாக இருந்த ஜின்னா கிழக்கு பாகிஸ்தான் டாக்காவில் போய் பேசினார் பேசுகிற போது அவர் உறுதியிலே பேசினார் ஒரு இளைஞன் எழுந்து சத்தம் போட்டான் அஞ்சு லட்சம் பேர் உட்கார்ந்து ஒரே ஒரு இளைஞன் கேட்டான் என்னுடைய மொழி வங்கமொழி உருது அல்ல என்னுடைய தாய்மொழி வங்கமொழி பேசுவதாக இருந்தால் வங்க மொழியிலே பேசு என்று எழுந்து நின்றான் அவனை அடக்கி அமுக்கி வைத்து அவனை சிறையிலே தள்ளினார்கள் பிரதமருக்கு முன்னால் பேசுவதா என்று ஆனால் அவன் எழுப்பிய குரல்தான் நான் எல்லோரும் இஸ்லாமியர் ஆனால் உன்னுடைய மொழி தாய் தாய்மொழி உருது என்னுடைய தாய்மொழி வங்கமொழி என்னுடைய தங்கமொழி வங்கமொழியை விட்டுக்கொடுக்க கொடுக்க மாட்டேன் என்று மூறி முழங்கிய அந்த இளைஞன்தான் கால ஓட்டத்தில் வளர்ந்து வளர்ந்து முஜிம்பூர் ரஹ்மான் என்ற ஒரு தலைவனாக மாறி கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து கொடுத்தான் மதம் ஒருபோதும் தேசியமாக அப்ப எது தேசியமாகும் என்றால் நம்முடைய கலை பண்பாடு கூறுகள் இவையெல்லாம் எவையெல்லாம் இணைக்கிறதோ அவையெல்லாம் ஒரு தேசியம் நீ திராவிட தேசியம் என்று சொல் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் தமிழ் தேசியம் என்று சொல் ஆனால் தமிழ் தேசியத்தோடு இந்து தேசியத்தையோ கிறிஸ்துவ தேசியத்தையோ இஸ்லாமிய தேசியத்தையோ கொண்டு வந்து நிறுத்தினால் தமிழ்நாடு ஒருபோதும் தாங்காது தாங்கக்கூடாது என்பதற்கு அடிநாதமாக இருக்கின்ற கலைஞர்கள் தான் நீங்கள் என்கிற காரணத்தால் உங்கள் ஒவ்வொருடைய காலையும் தொட்டு நான் வணங்குகிறேன் ஏனென்றால் தமிழை காப்பாற்ற திராவிடத்தை காப்பாற்ற அடி கல்லாக இருக்கின்ற உங்கள் பாதங்களை நான் தொட்டு வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த கலையை காப்பாற்றுகின்ற அந்த லயோலக்கல்லி செய்திருக்கிற பணியை நம்முடைய அருட்தந்தை அனைவரையும் நான் பாராட்டுகிறேன் அவர்கள் எல்லாம் வணங்குகிறேன் பதினோரு ஆண்டுகள் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது இந்த ஆண்டுதான் என்னுடைய பங்களிப்பாக ஏதோ கொடுத்திருக்கிறேன் வெட்கமாக இருக்கிறது இனி வருகின்ற ஆண்டுகளில் எல்லாம் என்னுடைய பங்களிப்பு முதன்மையாக உங்களுக்கு இருக்கும் ஏனென்றால் இதைத்தான் பெரியார் விரும்பினார் பெரியார் என்ன மதத்துக்கு விரோதியா சொன்னனே சிபி ராமசாமி பத்தி சொன்னன அவர் மிகப்பெரிய சமஸ்கிருத அறிஞர் திராவிட சமுதாயத்தில் தமிழ் சமுதாயத்தில் பிராமணர் அல்லாதவர் சமுதாயத்தில் முதன் முதலாக எம்எல் பட்டம் பெற்றவர் காசு பிள்ளை காசு திருநெல்வேலியை சேர்ந்தவர் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர் பிராமணருக்கு அருகிலே இருக்கின்ற அடுத்த ஜாதியை சேர்ந்தவர் ஜாதி பெருமிதம் சொல்லுவதற்கு இடத்திலே நிறைய இருந்தது அவர் சிவனை வழிபடுகிறவர் அவருக்கு பேரே பூசை பிள்ளை என்று சொல்வார்கள் அப்படி சிவனை வழிபடுகின்ற சைவத்தை இருக்கின்ற ஆன்மீகத்திலே தன்னை ஆட்படுத்தி கொண்ட முதன் முதலாக சட்டத்திலே மேற்படுத்தி படுத்த காசு பிள்ளை சட்டக்கல்லூரியில பேராசிரியராக வர வேண்டும் என்று அன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய மூலவராக இருந்த தியாகராய செட்டியார் அவர்கள் முயற்சி செய்தபோது அந்த பணி அவருக்கு வழங்கப்பட்டது ஆனால் அன்றைக்கு சட்டத்துறை அமைச்சராக இருந்த சி ராமசாமி சொன்னேனே அவர்தான் ஒரு சூத்திரன் சட்டக்கல்லூரிக்கு பேராசிரியராக வருவதா என்று சொல்லி அதை ரத்து செய்து அவ்வளவு பணம் கொடுக்க அரசாங்கத்திலே பணம் இல்லை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் பகுதி நேர பேராசிரியராக வந்து வகுப்படுப்பார் என்று சொல்லி சிபி ராமசாமி வீட்டுக்கு அனுப்பியது அன்றைக்கு இருந்த சிபி ராமசாமி காசு பிள்ளை காசு பிள்ளையை வீட்டுக்கு அனுப்பினார்கள் அதற்கு பிறகு ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியாக வர வேண்டும் என்று பெரியார் விரும்பினார் அதுவும் முடியல எம்எல் படிச்சிட்டு எந்த வேலையும் இல்லாமல் கோர்ட்டுக்கும் போக முடியாம கடைசி காலத்தில் பக்கவாத நோய் வந்தவர் கீழே விழுந்து கிடந்த நேரத்தில் மறைமலை அடிகளின் பையன் திருநாவுக்கரசு போய் பெரியார் இடத்துல சொன்னார் ஒரு பிராமணர் ஒரு பிராமணர் அல்லாத தமிழர் முதன் முதலாக சட்டம் படித்தார் மேற்படிப்பு படித்தார் அவருக்கு பக்கவாதம் வந்து விட்டது கஷ்டப்படுறார் என்று சொன்ன நேரத்தில் ஆறு முறை ஏழு முறை சிவனை பூஜை செய்த சைவ வழியிலே வந்த காசு பிள்ளையை காப்பாற்றுவதற்கு மாதம் ஐம்பது ரூபாய் அன்றைக்கு அனுப்பியவர் தந்தை பெரியார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடார் எனவே மதமோ கடவுளோ நம்ம இணைக்காது இணைப்பது மொழி மானுட பற்று இந்த கலை இந்த பண்பாடு இந்த கலாச்சாரம் எனவே நாம் எல்லோரும் இனத்தால் கருத்தியலால் திராவிடம் என்று உணர்வோம் நாம் எல்லோரும் தமிழர் என்று இணைவோம் மதம் நம்முடைய வழிபாட்டு முறையாக இருந்துவிட்டு போகட்டும் ஆன்மீக தேடலுக்கு எந்த கடவுளாக இருந்துவிட்டு போகட்டும் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும் மனிதனுக்கு மனிதன் காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறான் என்று சொன்னாலும் கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொன்னாலும் அண்ணா குறிப்பிட்டதை போல ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாமா காணலாம் என்று சொன்னாலும் அப்படிப்பட்ட கடவுள் மீது எங்களுக்கு ஒன்றும் கோபம் இல்லை குரோதம் இல்லை ஆனால் மானுடத்தை தாண்டிய மானுடத்தை பிரித்து இந்த மண்ணை சூட்சி செய்து கபலீகரம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற எந்த கடவுளும் எங்களுக்கு விரோதி என்பது சொல்வதிலே எங்களுக்கு எந்த தயக்கம் இல்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் எனவே தமிழ் வாழ திராவிட கருத்தியல் வாழ நீங்கள் எல்லோரும் செழுமையாக வாழ வேண்டும் இந்த கலை செழிக்க வேண்டும் அதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் துணையாக இருக்கும் இங்கே நம்முடைய காலிசன் வணிகை குறிப்பிட்டு சொன்னார்கள் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பல் பல்கலைக்கழகம் வைக்க வேண்டும் சொன்னார்கள் நான் நம்முடைய ஆசிரியர் பெருமன்றெல்லாம் கேட்டிருக்கிறேன் அதற்கான கரிகுலம் பாடத்திட்டத்தை உருவாக்க முடியுமா ஒரு பல்கலைக்கழகத்தை வைக்கக்கூடிய அளவுக்கு பாடத்திட்டங்கள் ஒரு இருக்கிறதா அதை நடைமுறைப்படுத்துவதற்கு என்னென்ன முறைகள் என்பதையெல்லாம் எழுத்துப்பூர்வமாக தாருங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இன்றைக்கு இந்தியாவினுடைய மதவாதத்திற்கு சவாலாக மட்டுமல்ல அடிக்க கூட ஒரே தகுதி உள்ள தலைவனாக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடம் உங்களுடைய கோரிக்கையை கொண்டு சேர்ப்பேன் என்ற உறுதியை வழங்கி இந்த வாய்ப்பினை வழங்கி உங்கள் அனைவரையும் மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்